நிமிஷம்.
சொல்லுங்க மேம்.
இல்ல, அவர் உங்ககிட்ட ஜஸ்ட் டூன்னு தான் சொன்னாரு. நீங்க எப்படி அந்த ஃபிளேவர் கொண்டு வந்தீங்க?
அதுவா மேம், ஒரு 6 மாசம் இருக்கும். அப்போ ஒரு நாள் சார் பில். சார், நீங்க தப்பா நினைச்சுக்கலாம், ஒன்னு கேட்கலாமா?
கேளுங்க.
நான் இங்க 2 இயர்ஸா ஒர்க் பண்றேன். இங்க நிறைய ஃபிளேவர்ஸ் இருக்கு. நீங்க ஏன் இதை மட்டும் எப்பவுமே ஆர்டர் பண்றீங்க?
ஜனவி என் வாழ்க்கையோட முழு சந்தோஷம். சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால இப்போ அவன் என் லைஃப்ல இல்லை. அவளோட வாழ்ந்த வாழ்க்கைய மறந்துடக்கூடாதுல்ல. அதான் அவளுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் எனக்கு பிடிச்சதா மாத்திக்கிட்டு அவளுக்காக அந்த லைஃபை வாழ்ந்துட்டு இருக்கேன்.
இப்போ அவங்க உங்க லைஃப்ல இல்ல நீங்களே சொல்றீங்க. அப்போ நீங்களும் மூவ் ஆன் ஆகலாமே சார்?
ஆகலாம். அதுக்கு அவளோட ஞாபகம் என்னை விட்டு போகணும்ல. அவன் மூச்சு காத்தோட சூடும் வாசனையும் சாகிற வரைக்கும் என் கூடவே தான் இருக்கும். அப்புறம் எப்படி மூவ் ஆன் ஆக முடியும்? எனக்காக வந்த வரம் பிரதர் அவ.